சித்த புருஷாய நம. இப்பொழுது நம்ம திருமூலருக்கு அடுத்தபடியாக 18 சித்தர்களுடைய வரிசையிலே குதம்பை சித்தரை காண இருக்கிறோம். குதம்பை, குதம்பை என்றதனுடைய பொருள் குந்துதல். குந்துதல் என்னும் பொழுது அமருதல் என்று சொல்லப்படும். இந்த குதம்பை என்ற சொல்லுக்கு ஓரிடத்தில் நீ நிலையாக அமர வேண்டும் என்பதே குதம்பை. அவர் ஓரிடத்தில் அமர்ந்து யோகம் பயின்றார். இந்த அம்பை என்பது என்ன என்றால், இலக்கு நோக்கி தன்னுடைய கவனங்கள் எப்போதும் அம்பு போல். ஏவப்பட்டவர் எப்படி அம்பை எந்த இலக்கில் செலுத்துகிறாரோ அது தன்னுடைய இலக்கை நோக்கி அம்பு பாயும். குதம்பை சித்தர் என்பவர் தன்னுடைய இலக்கை வான்வழியே நவாபாஷணம் என்று சொல்லக்கூடிய ரசம், வீரம், பூப்பு என்று சொல்லக்கூடிய இந்த நவபாஷணங்களிலே முழுமையாக தன் அம்பை செலுத்தி நேரான எண்ணங்களை, ஆற்றல்களை பெற்று நமக்கு பல்வேறு வகையான உடல் நோய் தீர்க்கக்கூடிய காயக்கற்ப மூலிகைகளை செய்துதான் காட்டியவர், அருளியவர், செய்தவர். இதிலே முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் ரசமணிகளிலே ரசமணி செய்யும் வித்தையிலே ரசமணிகளை மணியாய் உருட்டுவதிலே வல்லமை கண்டவர் குதம்பை சித்தர். இவருடைய குதம்பை சித்தருடைய நட்சத்திரம் விசாகம், புனர்பூசம், புரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் எம்பெருமானாகிய குதம்பை சித்தரை வணங்கி வீடு நலம் பேறு பெறலாம். வாருங்கள், வளமோடு வாழுங்கள். குதம்பை சித்தரை வழிபாடு செய்து எல்லா வளமும் பெறுங்கள்.